காய் அப்படியே காஞ்ச உடனே காயை கொட்டிடுங்க.
ரைட்.
கொட்டி நம்ம மூட்டை பார்த்தீங்களா, இந்த மாதிரி மூட்டையில் போட்டு ஆக்கி வச்சு அடுக்கி வச்சிருவோம்.
இந்த இதான் மூட்டை மூட்டையாக அடுக்கி வச்சுக்கிறது.
அடுக்கி வச்சு காயை உடச்சி பஞ்சாப்லாம் அடுக்கி வச்சிருவோங்க. இதுக்கப்புறம் தான் மில்லுக்கு கொண்டு போவோம்.
இது பஞ்சு.
ஆமாங்கண்ணா, இதெல்லாம் பஞ்சுங்கண்ணா.
ஓ, இவ்வளோ ப்ராசஸ் இருக்கா? அதாவது எப்படின்னா காய் எடுத்து கையால உடைச்சு அதுக்கப்புறம் மில்லு கொண்டு போய் அதை பிரிக்கணும்.
ஆமாங்கண்ணா. ம் ஆமாங்க.
விதையும் பஞ்சையும் பிரிக்கிறதுக்கு தான் மில்லு கொண்டு போறீங்க.
விதையும் அந்த கோது மாதிரி சென்டராக ஒரு கோது காட்டணும் பார்த்தீங்களா?
மூணு மூணு பார்ட்டா பிரிக்கிறதுக்கு.
ஆமாங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா பனி மூட்டை மாட்டம் அப்படியே போய் நின்றுக்கு, அப்படியே பனி மூட்டை மாட்டம் இருக்கும். அதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பஞ்சுங்கண்ணா. அதை எடுத்தா பேக் 4 கிலோ பேக்கு பஞ்சா கேட்டால் ஹோல்சேல் கொடுக்குறேங்கண்ணா.
ஓ, ஆ, Okay okay,
பஞ்சும் ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். 4 kilo 5 kilo packing, 4 kilo பேக்கிங்லாம் wholesale rate பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ரைட்ண்ணே. பஞ்சுனா ஒரு பேக்கிங்லாம் எவ்வளோண்ணே போட்டுருக்கீங்க?
ரேட்டு பார்த்தீங்கன்னா முன்ன பண்ண இப்போ மார்க்கெட்டு வந்து வருங்கண்ணா.
அன்னன்னைக்கு மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
சீசன் டைமில் கொஞ்சம் கம்மியாக வரும்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக இருக்குது.
ஓரளவுக்கு இது இந்த பர்டிகுலர் ரேட்டுக்குலேருந்து இதுக்குலேருந்து தான் வருங்கிற மாதிரி இருக்குமா இது?
ஆனால் ஒரு 900 ரூபாய்க்குள்ளே தான் இப்போ இந்த இன்னைக்கு மார்க்கெட்டில் போயிட்டு இருக்குங்கண்ணா.
ஆ, ரைட்.
போன வருஷம் 3 வருஷம் 1300 1200 போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் டல்லாயிருச்சு பஞ்சு ரேட்டு.
சரிங்கண்ணா, சரி
டல்லானங்காட்டியும் ரேட்டு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
சரிங்க. தயார் பண்ணுற இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காரு. இது அவருடைய குடோனில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட அண்ணன்ட்டே கேட்போம். அண்ணே சொல்லுங்கண்ணே.
ஆனால் பெட்டு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6க்கு 6.5ங்கண்ணா.
ஓகே.
இந்த சைஸ் பெட் மேக் பண்ணிட்டு இப்படி தான் பெட்டு போடணுங்கண்ணா.
ம்
உள்ளெல்லாம் பார்த்தோன்னா பாக்ஸ் பாக்ஸாக வருங்க.
ம்.
கஸ்டமருக்காக அந்த பெட்டு போட்டுட்டு இருக்கிறேங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு பாக்ஸாக கிழிச்சு இந்த லேயர் உள்ள காடை கொடுத்துருவோம்.
சரி சரி. ஓ,
இந்த காடை வந்து லேக்கு பஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சு புதியதாக இருக்குங்கண்ணா.
Okay okay. அப்போ இதுக்கு நேரம் நேரம் காடாக இருக்கும்.
இது ரொம்ப டைட்டுங்கண்ணா. ஆமாங்கண்ணா, காடாக இருக்கும்.
இதுக்கு இடையில இடையில போட்டு பாக்ஸ் போடுறீங்க.
ஆமாம், இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35 கிலோ வெயிட் வருங்கண்ணா இந்த பெட்டுக்கு வெயிட்டு.
ஓ,
இதான ஒரிஜினல் இலவம் பஞ்சுங்கண்ணா. உங்களுக்கு மேகு சாண்டில் கலர் தான் இருக்கும்.
ம்.
உங்களுக்கு இதுதான் ஒரிஜினல் இலவம் பஞ்சுங்க.
இதான் original cotton, silk cotton.
இதான original silk காட்டனுங்க.
ஆ,
silk காட்டனுங்க. இந்த பஞ்சு தான் நம்ம பெட்டு போட்டுட்டு இருக்கிறோண்ணா.
okay okay. வந்து இதாயிரும்.
ஆமாங்கண்ணா, இது ரொம்ப மேக் பண்ணி தெளிவாக பண்ணுவோங்க பெட்டு. ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும் உங்களுக்கு.
அதான் உங்களுக்கு அந்த ஸ்கொயர் கரெக்டாக வர வேண்டியதாக இருக்கு.
ஆமாங்கண்ணா. படுக்கிறதுக்கு ரோலிங் பெட்டுங்க இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு ரோலிங் பெட்டுங்க.
Okay okay.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2500 வந்துருங்கண்ணா.
கம்மியான ரேட்டு.
கம்மியான ரேட்டு தான், 2500 வருங்கண்ணா அந்த பெட்டு.
ஆ,
ஹாஸ்டலுக்கு வயசானிக்கு படுக்கிற மாதிரி, சின்ன பசங்க காரில் ஒரு ஃபேமிலியாக டூர் மாதிரி போனாங்கன்னா படுத்து தூங்குறதுக்கு இது மாதிரி பெட்டுங்கண்ணா.
வயசான சின்ன பசங்களுக்கு ஆ
அது ரேட் ரொம்ப கம்மி தான், 4 கிலோ வெயிட்டு தான் வருங்க.
சூப்பராக இருக்கும்.
இது ப்ரைஸ் 2500 வருங்கண்ணா.
இதுவும் சர்வீஸ் நீங்கள் எங்கே இருந்தாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் அனுப்பிச்சிருவீங்க.
தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்குறேங்கண்ணா. ஃப்ரீயாக தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்குறேங்க.
இந்தியா ஃபுல்லாவா தமிழ்நாடு ஃபுல்லாவா? ஓகே, தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியா?
ஆமாங்கண்ணா, ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுக்குறேங்க.
சூப்பர்ண்ணே. சரிங்கண்ணே. இப்போ நம்ம வந்து உங்க வந்து கால் பண்ணி கேட்டேன், வாங்கன்னு சொன்னீங்க. நம்மளுக்கும் பெட்டு வாங்குற ஐடியாவில் இருந்தால் நம்ம வந்துட்டோம். ஆனால் நான் வந்து நெட்டில் சர்ச் பண்ணும்போது எல்லாருமே ஒரு ப்ராடக்டை வாங்க போனால் சர்ச் பண்ணி பார்க்கணும். இந்த இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இலவம் பஞ்சுன்னு போட்டோடனே தண்ணி கிணத்துக்குள்ள அந்த பெட்டை தூக்கி போட்டாங்க. அப்புறம் ஒரு மோட்டார் சைக்கிள்லாம் விட்டு ஏற்றுனாங்க. அண்ணா உங்கள் வீடியோவும் பார்த்தேன் தான், நீங்களும் நிறைய சேனலில் வீடியோ போட்டிருந்தாங்க.
ம்
நீங்கள் அந்த மாதிரி பண்ணல, ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்க? பெட்டுங்கிறது எதுக்கு, ஏன் கிணத்துக்குள்ள போடுறாங்க? எனக்கு அது தெரியல, கொஞ்சம் பதில் சொல்லுங்களேன்.
சரிங்கண்ணா, பெட் எதுக்கு வாங்குறீங்க?
நம்மளுக்கு தெரிஞ்சு, எனக்கு தெரிஞ்சு வீட்டுல படுக்கத்தான்.
நிம்மதியான தூக்கத்திற்கு. ஒரு பக்கம் அலைச்சலா வேலைக்கு போயிட்டு வந்திருப்பீங்க, இப்படி இருப்பீங்க, நிம்மதியாக தூக்கம் வரும், நல்லா இருக்கணும் படுத்து தூங்குறதுக்கு, முதுகு எரியக்கூடாது, நல்லா குளிர்ச்சியாக இருக்கணும்னு தான் பெட் வாங்குறோம்.
ஆமா, நல்லா முதல்ல படுத்தா எனக்கு உடம்பு வலிக்க கூடாது. ஆமா
இல்லை நீங்கள் பெட்டு ஒரு 10,000 போட்டு வாங்குறீங்கன்னா அதை கொண்டு கிணத்துல போட்டு படுக்கிறதுக்கு வாங்குறீங்க, இல்லை லாரிக்கு விட்டு ஏற்றுறதுக்கு பெட்டு வாங்குறீங்களா?
ஆமா ஆமா,
அதுக்கு எதுக்காக தெளிவாக நாமளே பொருள் தரமாக கொடுக்குறோம். மக்கள் வந்து நம்ம தரமாக தான் கொடுக்குறோம். யாருமே மக்கள் எல்லாமே தெளிவாக தான் இருக்கிறாங்க.
தெளிவா இருக்கேன்.
ரைட்டுங்களா? இது வந்து இப்போ உங்களுக்கு இங்கிறது பாடுற ஒரு பக்கம் நம்ம தெளிவாக பண்ணுறனால எல்லாமே வீடியோ காட்டுறாங்க. தண்ணியை வந்து தண்ணியில் போனால் அது எதுக்காக பண்ணுறாங்கன்னா தண்ணி அப்செட் பண்ணாது அப்படின்னு அப்செட் பண்ணாங்க.
ம்.
100% அப்செட் பண்ணுன்னு நான் சொல்கிறேன்.
காட்டன் தானே உங்களுக்கு, அது பேரே காட்டன் தானே.
காட்டன் மக்களே விரும்பிட்டு மக்களுக்கு இந்த ஆப்ஷன் வந்து மக்களுக்கு கையிலே கொடுத்துடலாங்கண்ணா.
ம்.
வீடியோ பாரு மக்களுக்கு கையிலே கொடுக்கலாம். தண்ணி காட்டனில் அப்செட் பண்ணுமா பண்ணாதுன்னு மக்களே முடிவு பண்ணிட்டுங்க.
ம்.
முடிவு பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டுங்க. அதுக்கு நான் விளக்க சொல்கிறேங்க.
ஆமா.
இதில் தண்ணி நீங்களே தண்ணி ஊற்றி மெத்த வாங்க வந்தீங்க, தண்ணி நீங்களே ஊற்றி பாருங்களேன், இறங்குமா இறங்காத ஊற்றி பாருங்களேன்.
ம். கண்டிப்பா வரும். ஆனா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே தெரிய நம்மளை வந்து அதை நம்மளை முட்டாளாக்குறாங்களா இல்ல அவங்க வந்து அந்த விஷயத்துல தெளிவா இல்லையான்னு தெரியல. இப்ப அந்த காட்டன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இதுல ஒரு மெல்லிசான ஒரு பைப்ரிக் வந்து நம்ம மேல இருக்கும். இப்போ நம்ம ஒரு செல்போன் கவர்லாம் ஓப்பன் பண்ணீங்கன்னா அப்படி இந்த முடி சிலுக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி தான் எல்லா கிளாத்துலயுமே இருக்கும்.
ம் ம்
அப்படி ஊத்துனாலும் பட்டும் படாம இது வந்து வடிஞ்சிரும், உள்ள இழுக்காது.
வடிஞ்சிரும் வடிஞ்சிரும். ம்
காட்டனுங்கிறதுனா வச்சோன்னே சல்லுன்னு இழுத்துக்கும் போகாது. அதே மாதிரிதான் அந்த காட்டன், சில்க் காட்டன் தானே அது.
ஆமாம், சில்க் காட்டனுங்கண்ணா.
பட் அந்த விஷயத்த வந்து எப்படியெல்லாம் வியாபாரத்தை உத்தியா காட்டுறாங்க போது எனக்கு அதை தான் அந்த விஷயம் அந்த மாதிரியான நேரங்களில் தான் நம்ம ஏமாறாம வந்து கரெக்டான ப்ராடக்ட் சொல்றாங்களா. இப்போ ஒரு பெட்டுக்கு ஒரு பெட்டு இலவசம்னா அப்போ ஒரு பெட்டுடைய ரேட் என்ன, அதுக்கு அந்த ரேட்டே கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
அது மக்கள் அது நம்ம மக்கள் நாங்கள் நம்ம ஆஃபர் ஃப்ரீ வேணும் ஃப்ரீ வேணும் நாம் வந்து தரமாக கொடுக்குறோம், குவாலிட்டியாக கொடுக்குறோம்.
இலவச. ஆ.
நீங்களே வந்து வந்தீங்க அங்கே நேற்று ஃபோன் பண்ணீங்க.
ம். ஆமா.
ஆனால் பெட்டு நாங்கள் உங்கள் பக்கமாக வரேங்கண்ணா, எனக்கு பெட்டு திருப்பூர் வரேங்க, உங்கள் கடைக்கு ஷாப்புக்கு வரேங்கன்னா உங்களுக்கு பெட் ஒன்று சிங்கிள் பெட் தேவைப்படுதுன்னு சொன்னீங்க.
ம்.
நம்ம அங்கேயும் ஃபோன் வாங்கினா கண்டிப்பாக எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. மைக்கேல் நீங்களும் பெட்டு பார்த்தீங்க, நல்லா பார்த்து பெட்டு இந்த மாதிரி எடுத்துக்கிறேன், ஒரே ரன் விட்டுருங்கன்னு சொன்னீங்க. அந்த தரத்தை பார்த்தீங்க, சூப்பராக இருக்குதுண்ணா, நீ எடுத்துட்டு பண்ணும்போது எங்கள் சொந்த பந்தங்களாம் பெட்டு நான் கண்டிப்பாக நான் வாங்கி கொடுக்குறேன், நான் உங்களுக்கு ஆர்டர் கால் தெளிவாக கொடுக்குறேன், நல்லா தெளிவாக பேசுனீங்க பண்ணீங்கன்னு சொன்னீங்க.
ஆமா. ஆமா.
நீங்கள் நான் தண்ணிக்கு அப்செட் பண்ணதுக்கு அதெல்லாம் சொன்னேன் உங்கள்கிட்ட 100 பண்ணேன்.
ம்.
நான் வந்து நீ அங்கேருந்து வந்திருக்கிறீங்க, புதுக்கோட்டையிலேருந்து அந்த பக்கம் வந்திருக்கிறீங்கன்னா இங்கே திருப்பூர் வந்தீங்க, அதனால பெட் எடுக்க வந்தீங்க, நீங்களே தண்ணியில் ஊற்றுங்க. நான் சொன்னேங்க, இல்லை வேணாங்கண்ணா, நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்லும்போது உங்களை நம்பிக்கை இருக்குண்ணா, நான் பெட் எடுத்தேன்னு நீங்கள் நம்பிக்கையாக சொன்னீங்க.
ஆமா.
நான் தான் உங்களுக்கு ஆப்ஷன் உங்களுக்கே கொடுத்துட்டேன். நீங்கள் அங்கேருந்து நான் வந்து பக்கத்துலேயே வரலீங்க, நீங்களே தண்ணி ஊற்றுங்க, ரோட்டில் தூக்கி போடுங்க, கிளியுமா கிளியாக தான் நானும் பார்க்குறேன்.
ஆமா. ஆமா.
ரைட்டுங்களா?
ஆக்சுவலா இன்னொன்னு, அதே விஷயத்த நம்மளும் செஞ்சாலும் அப்படிதான் மிதக்கும் நம்ம மட்டும். ஆனா அது 6 மணி நேரம் சென்று போய் அதை செய்யணும்.
ஆமாம், 10 நிமிஷம் வீடியோ நானும் அதை சொல்கிறேன், டைம் நோட் பண்ணிக்கோங்க.
பெட்டை கொண்ட கிணத்துக்குள்ள போட்டு 6 மணி நேரம் சென்றுட்டு அப்படி பண்ணணும்.
நீங்கள் ஒரு 6 மணி நேரம் இருங்க, 6 மணி நேரம் இருங்க, கிணத்த கொண்டு போடுங்க. நம்மகிட்ட கிணறு கிடையாதுங்க, ரைட்டுங்களா?
ம்.
பக்கத்து கிணறு நான் கேட்டு வாங்கி கொடுக்குறேன், கொண்டு கிணத்துல போடுங்க, 6 மணி நேரம் இருங்க, அதுக்கப்புறம் ஏழு எடுத்து மக்களுக்கு போடுங்க, மக்கள் புரியுமா இல்லைன்னு பார்க்கலாம்.
ஆனா நான் ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கிட்டேன். நேர்மையா ஒரு பொருளுக்கு என்னுடைய இந்த பொருளுக்கு இந்த தரத்துக்கு எனக்கு இவ்வளவு அமௌண்ட் ஆகுது அப்படின்னு சொல்றவங்கள்ட்டோட ஒரு ப்ராடக்டை வாங்கிடலாம். நானுமே தொழில் பண்றேன், என் தொழில் சார்ந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க.
நேர்மையா வந்து இதுக்கு நான் இவ்வளவு செலவு பண்ணியிருக்கேன், எனக்கு இவ்வளவு பர்சன்டேஜ் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வியாபாரம் பண்றவங்கள்ட்ட கூட வாங்கிடலாம். ஆனா வந்து அது இப்படி இது இப்படி நான் மலையை துரும்பாக்கிறேன் துரும்ப மலையாக்கிறேன்னு சொல்றேன் யாருக்கிட்டையுமே ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எப்படின்னா 2 ஸ்டெப் பின்னாடி போயிடுறது நல்லது. எப்பவுமே ஆபத்து அங்கேதான் அதிகமா இருக்கும் நான் பார்த்த வரைக்கும். நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
நான் கண்டிப்பாங்கண்ணா, நாம் வந்து தண்ணியில போடுறதோ கிணத்துல போடுறதோ கிடையாதுங்கண்ணா.
ஆமா, நானும் 4 வீடியோ உங்க வீடியோ பார்த்தேன்.
நம்பிக்கையே நான் என்ன நம்பி ஒரு டைம் பெட்டு வாங்கிட்டாங்கன்னா, நான் இப்போ 4 வீடியோ போட்டிருக்கேன்னா அது 4 வீடியோலையும்
அந்த ஒரு விஷயத்துக்கு தான் வந்தேன். அந்த நீங்களும் அந்த விஷயத்தை செஞ்சிருந்தீங்கன்னா வந்திருக்க மாட்டேன்.
ஓகே ஓகேங்கண்ணா. நம்ம தெளிவாக பண்ணியிருக்கணும், தெளிவாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன், நல்லா பண்ணி கொடுத்தேன்.
கண்டிப்பா தான் உண்மை.
கண்டிப்பாக இதுக்கு நல்ல நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கும்னு நான் நம்புறேங்கண்ணா.
கண்டிப்பா.
நம்பி ஆர்டர் கொடுங்க, சந்தோஷமா நம்ம பெட்டு.